ஸ்ரீமாத்ரே நமக.
நிகழ்ந்த
மைத்ர முகூர்த்தம் அப்படின்னா என்ன, அதை பற்றி ஒரு தெளிவான வீடியோ வெளியிடுங்க அப்படின்னு தான் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருந்தாங்க.
பிரமனுடைய
பொதுவாக வந்து முகூர்த்தங்கள் அப்படின்னு சொல்வது நிறைய முகூர்த்தங்கள் இருக்கு.
பூமியிலே பரமாசுரனை
பிரம்ம முகூர்த்தம், சுப முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம், இப்படி முகூர்த்தங்கள்னு சொல்றதெல்லாம் ரொம்ப சிறப்பானவை என்ற அர்த்தம். அந்த வகையில் உள்ளதுதான் மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது. இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது என்னன்னா, கடனை அடைப்பதற்கு உகந்தது.
யானை
அதாவது நம்ம ஏதாவது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை அடைப்பதற்காக நம்ம பணம் கடனை கொடுக்கறதுக்கோ அல்லது அந்த கடனை அடைப்பதற்கு ஒரு சிறு தொகையோ எடுத்து வச்சால், இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் எடுத்து வச்சோம் அப்படின்னா நூறு சதவீதம் அந்த கடன் அடையும்.
திரு ஒழித்தது. ஒரே ஒரு உக்தி அப்படின்னு
அப்படி சிறப்பு கொண்டதுதான் இந்த மைத்ர முகூர்த்தம்.
அந்த.
சரி, இந்த மைத்ர முகூர்த்தத்தை பெரியவங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க, எப்படி அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, செவ்வாயுடைய தன்மை பலமாக இருக்கக்கூடிய வேலையவே மைத்ர முகூர்த்தமாக கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாக சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை என்றோ அல்லது செவ்வாய் ஹோரையிலையோ கடனை திருப்பி அடைச்சா திருப்பி கடனே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் வாங்காதீங்க, வெள்ளிக்கிழமை கடன் வாங்காதீங்க, கடன் அடையுங்க அப்படிம்பாங்க. அதுலேயும் செவ்வாயுடைய ஹோரையில் செவ்வாய் ஹோரை வரும்போது அந்த கடனை அடைத்தோம்னா அந்த கடன் நீங்கும்பாங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து கடனை நீக்குவதற்கு, கடனை அடைப்பதற்கான தெய்வம். இந்த பிறவியே ஒரு கடன் தான், பிறந்ததே ஒரு கடன் தான். இந்த பிறந்த பிறவியில கடன் வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த கடனை அடைப்பதற்கு தான் இந்த செவ்வாயை குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பலமாக இருக்கக்கூடிய வேலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய்க்குடைய ராசிகள் அப்படின்னு பார்த்தா மேசம் மற்றும் விருச்சிகம். அந்த மேச ராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாயுடையது. அப்ப இவங்க எப்படி வகுத்திருக்காங்க அப்படின்னா, மேச லக்னத்திலும் மேச ராசியிலும் அஸ்வினி நட்சத்திரமும் வரக்கூடிய நேரம், அதாவது மேச லக்னம், மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தை மைத்ரே முகூர்த்தம் அப்படின்னு எடுத்திருக்காங்க. மற்றொன்று விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நேரத்தை மைத்ரே முகூர்த்தம் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தான் செவ்வாயுடைய தன்மை நமக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ அந்த செவ்வாயோட தன்மை கிடைக்கும் போது நம்ம கடன் அடைத்தாலோ இல்லது ஒரு பகுதி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் இருக்கு அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபானாலும் அந்த நேரத்தில் எடுத்து வச்சு இதை கடனை அடைப்பதற்காண்டி நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்கான எண்ணங்கள், அதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான வழிகள் நமக்கு உருவாகும். அப்படி சிறப்பு கொண்டதுதான் இந்த மைத்ர முகூர்த்தம். இந்த மைத்ர முகூர்த்தம் வந்து நிறைய பேர் நம்ம நண்பர்கள் நான் சொல்லி பண்ணி அது வந்து சக்சஸ் ஆயிருக்கு. அதாவது இது வந்து சாதனை படைச்சிருக்காங்க, நிறைய பேர் கடன் அடைஞ்சிருக்கு. அதே போல இந்த கடன் அடையாத கடன்பாங்க, தீராத கடன்பாங்க. கடன் வாங்குறான், இந்த கடன் கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் பத்து லட்ச ரூபா வாங்கியிருப்பாரு, அந்த பத்து லட்சத்தை அடைக்காட்டாலும் கூட பரவாயில்ல, அது பதினஞ்சு லட்சம் இருபது லட்சமா போய்கிட்டே இருக்கும். அது போலதான் ஆயிரம் ரூபா வாங்கியிருப்பார், ரெண்டாயிரம் ஆகும், பத்தாயிரம் ஆகும், ஐம்பதாயிரம் அப்படியும் கடன் வரும். அது தீராத கடன்பாங்க, அடையாத கடன் அப்படிம்பாங்க. கடன் அடையாட்டா கூட பரவாயில்ல, அந்த கடன் வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மைத்ரே முகூர்த்தத்துல ஒரு சின்ன தொகையை எடுத்து ஒரு பாக்ஸ்லயோ ஒரு டப்பாலையோ அல்லது ஒரு கவர்லையோ வச்சு இது மைத்ரே முகூர்த்தத்துல எடுத்து வச்ச ரூபா இது வந்து கடன் அடைப்பதற்கு தான் பயன்படுத்துவேன் தனியாக வச்சிட்டோம்னாலே நமக்கு கடன் அடைப்பதற்கான சாத்தியங்கள், அதுக்கான அமைப்புகள் வந்து சேரும். சரி, இப்போ மைத்ரே முகூர்த்தம் எப்போ வருது, எந்த நேரத்துல வருது, நம்ம எந்த நேரத்துல இது கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று மதியம் ரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நாலு மணி இருபத்தைந்து நிமிடம் உள்ள நேரமே மைத்ரே முகூர்த்தம். Two fifteen P M to four twenty five P M. அதாவது விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், அனுச நட்சத்திரம் வரக்கூடிய வேலை. இந்த வேலையை எல்லோரும் பயன்படுத்திக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.